குழந்தை கர்ப்பத்தில் செய்யும் ஆச்சரியமான விஷயங்கள். நீங்கள் உங்கள் குழந்தையின் அடி அல்லது அசைவுகளை உணராத நேரங்களில் அவர் கர்ப்பத்தில் என்ன செய்கிறார் என்று யோசித்ததுண்டா? அவர்கள் வெறுமனே மிதந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் உங்கள் குழந்தை அங்கு சில நம்ப முடியாத விஷயங்களை செய்கிறார். இதை பற்றி பெரும்பாலானோர் பேசுவதில்லை. அதனால் தயாராக இருங்கள். இன்று நாம் கர்ப்பத்தில் குழந்தைகள் செய்யும் வியப்பூட்டும் விசித்திரமான அதிசயமான விஷயங்களை ஆராயப் போகிறோம். இதற்கெல்லாம் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஒன், குழந்தைகள் கர்ப்பத்தில் இருக்கும்போதே அழுகிறார்கள். ஆமாம், உங்கள் குழந்தை பிறவுவதற்கு முன்பே அழுவதை கற்றுக்கொள்கிறார். விஞ்ஞானிகள் கர்ப்பம் இருபத்தி எட்டு வாரத்தை கடந்தவுடன் குழந்தைகள் பெரும் சத்தம் அல்லது தொந்தரவுக்கு பதிலளிக்க துவங்குவார்கள் என்று கண்டுபிடித்துள்ளனர். ரெண்டு, அவர்கள் உணவின் சுவையை உணர்கிறார்கள். நீங்கள் சாப்பிடும் உணவின் சுவையை குழந்தை உணர முடியும். கர்ப்பம் இருபத்தி ஒன்று வாரம் ஆகியவுடன் அவர்களின் நாக்கு சுவைகளை கண்டுபிடிக்கத் தொடங்கும். மூன்று, குழந்தைகள் கர்ப்பத்தில் சிறுநீர் கழிக்கிறார்கள் மற்றும் அதைவே மீண்டும் குடிக்கிறார்கள். இது கொஞ்சம் சங்கடமாக இருக்கலாம், ஆனால் இது ஒரு இயற்கையான செயல்முறை. பதிமூன்றாவது வாரத்திலிருந்து குழந்தையின் சிறுநீரகம் வேலை செய்யத் தொடங்கும். அதனால் அவர்கள் சிறுநீர் கழிக்கின்றனர். அதுவே அம்னியோடிக் திரவத்தில் கலந்து அவர்கள் அதை மீண்டும் குடிக்கிறார்கள். அவர்கள் ஹிக்கப் வாந்தி விடுவார்கள். குட்டி சீராக துள்ளுகிற மாதிரி உணர்ந்தால் அது ஹிக்கப்பாக இருக்கலாம். இது அவர்களின் நுரையீரல்களை உறுதியாக உருவாக்க உதவுகிறது. ஐந்து, அவர்கள் உங்கள் உணர்வுகளை உணர முடியும். உங்கள் மனநிலை எப்படி இருந்தாலும் குழந்தைக்கு அதே உணர்வு ஏற்படும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் குழந்தையும் அமைதியாக இருக்கும். ஆறு, குழந்தைகள் கர்ப்பத்திற்குள் ஒளியை பார்க்க முடியும். பதினாறாவது வாரத்திற்குப் பிறகு வெளிச்சம் காட்டினால் குழந்தை திரும்பலாம் அல்லது அவ்வழியிலிருந்து நகரலாம். ஏழு, அவர்கள் மூச்சு விடுவதை கூட பயிற்சி செய்கிறார்கள். பத்தாவது வாரத்திலிருந்தே குழந்தைகள் மூச்சு இயக்கங்களை நகலாகச் செய்கிறார்கள். இது பிறந்தவுடன் சுவாசிக்க உதவுகிறது. எட்டு, அவர்கள் தங்கள் ஈரலை விளையாட்டு பொம்மையாக பயன்படுத்துவார்கள். அவர்கள் தங்கள் ஈரலை பிடிக்க, இழுக்க மற்றும் குவித்துக் கொள்ளலாம். ஒன்பது, அவர்கள் கைகளின் முன்னுரிமையை அறியலாம். பதினெண்டாவது வாரத்திலிருந்தே குழந்தைகள் வலது கை அல்லது இடது கையை அதிகமாக பயன்படுத்துவதை பார்க்கலாம். பத்து, குழந்தைகள் கனவு காண்கிறார்கள். மூன்றாவது காலாண்டில் குழந்தையின் மூளை ஆர்இஎம் தூக்க நிலையை கண்டுபிடிக்க முடியும். இதுவே கனவு காண உதவுகிறது. இதன் பொருள் என்ன? உங்கள் குழந்தை வெறுமனே வளர்ந்து கொண்டிருப்பது மட்டுமல்ல, அவர் உணர்கிறார், பயிற்சி செய்கிறார் மற்றும் வாழ்க்கைக்கு த தயாராகிறார். இந்த தகவல் உங்களை ஆச்சரியப்படுத்தியதா? கீழே கருத்து பகிரவும். மேலும் பல பயனுள்ள வீடியோக்கள் பார்க்க சந்தாதாரராகிக் கொள்ள மறக்காதீர்கள்.